தமிழீழ விடுதலைக்காகவும் தாயக தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் தங்களையே அர்ப்பணித்து தொடர்ச்சியாக கிளப்பணியை ஆற்றி வருகின்ற எமது அருமை உறவுகளுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் வீர வணக்கம் செலுத்தி வீர மாவீரர்களுக்கு வீர வணக்க உரையை நிகழ்த்துவதற்கு வருகை புரிந்திருக்கின்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் எனது அருமை அண்ணன் தமிழ விடுதலைக்கு இயக்கம் இருந்த காலத்திலும் இல்லாத காலத்திலும் தொடர்ச்சியாக அம்மக்களுக்கு உதவி புரிந்து வருகின்ற எனது அருமை அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் திரு வேல்முருகன் அவர்களுக்கும் அதேபோன்று படிக்கின்ற காலத்தில் தமிழீழ விடுதலைக்காகவும் தமிழர் நலன் சார்ந்து தமிழகத்தில் எங்கெல்லாம் போராட்டங்கள் நடக்கின்றதோ அந்த போராட்டங்களுக்கு தவறாது கலந்து கொண்டு அந்த போராட்டத்தில் பங்கு பெற்று அந்த கோரிக்கை நிறைவேறும் வரையில் தொடர்ச்சியாக களத்தில் நின்று இளமை காலத்தில் போராடியிருக்கின்றார் கொங்கு இளைஞர் பேரவையின் தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அருமை அண்ணன் தனியரசு அவர்களுக்கும் திராவிடத்தை சமூக வலைதளங்களில் தகர்த்தறிந்து கொண்டிருக்கின்ற எனது அருமை சகோதரன் பாரிசாலன் தமிழ் செயற்பாட்டாளர் அவர்களுக்கும் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக எங்கள் ஐயாவோடு பயணித்திருக்கின்றேன் ஐயா வியனரசு வியந்துதான் போகின்றோம் இந்த வயதிலும் இளைஞர்களைப் போல் எங்களோடு ஓடிவந்து தமிழர் நலனுக்காக களத்தில் நிற்கின்றார் ஐயா அவர்களுக்கும் இந்த உலகில் எங்குமே அணுவை கொண்டு மின்சாரம் தயாரிக்கக்கூடாது என்ற நிலைப்பாட்டில் எங்கள் ஐயா உறுதியாக நின்று தொடர்ச்சியாக அதற்காக போராடி வருகின்றார் ஐயா உதயகுமார் அவர்களுக்கும் மற்றும் எம்மோடு துவக்க காலத்தில் களத்தில் நின்ற எனது அண்ணன்மார்கள் ஆவல் கணேசன் அவர்களுக்கும் அண்ணன் தடா ராசா அவர்களுக்கும் இன்னும் சிறப்பு விருந்தினர்கள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அதேபோல் எம்மோடு கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக களத்தில் போராடி வருகின்ற தமிழர் நலனுக்காக பேசி வருகின்ற மருத்துவர் சகோதரி இளவஞ்சி அவர்களுக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் உலக சுதந்திர போராட்ட வரலாற்றில் இதற்கு முன்பு எங்கும் எப்பொழுதும் நிகழ்ந்திராத பல அற்புதங்களும் தியாகங்களும் இரத்தங்களும் எல்லாவற்றிற்கு மேலாக ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட எமது மா தங்கள் உயிரை தமிழீழம் என்ற அந்த ஒற்றை சொல்லுக்காக உயிரையே கொடையாக கொடுத்து அந்த மண்ணில் இன்றளவும் தமிழீழ விடுதலை தாகத்தோடு உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் ஐம்பது ஆண்டு காலம் முப்பது ஆண்டு காலம் தந்தை செல்வா வழியில் ஆயுதமின்றி அகிம்சை வழியில் அந்த மண்ணில் விடுதலைக்காக போராடினார்கள் உரிமைக்காக போராடினார்கள் அதனைத் தொடர்ந்து எமது உயிர் தலைவர் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் படை கட்டி இருபது ஆண்டு காலம் உலக சுதந்திர போராட்ட வரலாற்றில் இதற்கு முன்பு எவரும் செய்திராத சாதனையை தமிழர் நிலப்பரப்பில் செய்து காட்டினார் உலகில் வாழ்கின்ற ஒவ்வொரு தமிழனும் பெருமை பெற்றுக் கொள்ள வேண்டும் உலக சரித்திர வரலாற்றில் சுதந்திர போராட்ட வரலாற்றில் நீங்கள் பார்க்கணும் வேற யார் வச்சிடல தமிழருக்கென்று ஒரு தேசம் தமிழருக்கென்று ஒரு தலைநகரம் தமிழருக்கென்று ஒரு கொடி தமிழருக்கென்று ஒரு நாணயம் நீதிமன்றம் காவல்துறை எதுவுமே இருந்துவிடக் கூடாது என்று இந்த இந்திய பேரரசு கங்கணம் கொண்டு அழித்தொழித்தது வரிசை கட்டி நின்றார்கள் உலக நாடுகளை ஒன்று திரட்டி வரிசை கட்டி நின்றார்கள் அதில் முதலாவதாக நின்ற நாடு இந்திய அரசு இந்திய அரசு யோசித்து பாருங்க இந்த உலகில் சிறிய மக்கள் தொகை இரண்டு லட்சம் ஒரு லட்சம் கொண்ட மக்கள் தொகைக்கு நாடு உண்டு தமிழகத்தை விட பாதி அளவு கொண்ட ஒரு தேசம் இருக்குது உலகம் முழுக்க கிட்டத்தட்ட பதினான்கு கோடி பேர் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் தமிழிற்கின்ற ஒரு தேசம் இல்லை தேசம் இல்லை அருமை உறவுகள் இதனை புரிந்து கொள்ள வேண்டும் நம்மளுடைய காலத்திலேயே அந்த போராட்டத்தின் உண்மையை மக்களுக்கு எடுத்துரைத்து நாம் பெற்றாகணும் பெற்றாகணும் புலம்பெயர்ந்த தமிழர்கள் நீங்கள் வாழ்கின்ற தேசங்களில் அந்த நாட்டின் தலைவர்களை அவர்களை சந்தித்து இந்த போராட்டத்தின் நோக்கத்தை உண்மைத்தன்மையை அதன் தேவையை அந்நாட்டின் தலைவர்களிடத்தில் எடுத்துரைங்கள் அந்த நாட்டின் ஆதரவை பெறுங்கள் வேறு வழி இல்லை அப்படியே விட்டுட்டு போக முடியாது நம்மை போண்டு வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருந்தவர்கள் தானே குடும்பத்தோடு வாழ வேண்டும் என்று நோக்கோடு இருந்தவர்கள் தானே புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்றார் இலங்கை அதிபர் தமிழர்களுக்கு எல்லாவிதமான விதமான உரிமையையும் கொடுப்போம் என்கிற தமிழர்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு மலையக தமிழர்களுக்கு சம உரிமையை கொடுப்போம் என்கிறார் அதற்கு தேவையான கட்டமைப்பை அரசியல் சட்டத்தை நாங்கள் திருத்துவோம் என்கிறார் மகிழ்ச்சி திருத்தட்டும் நன்மை செய்யட்டும் அவர்களுக்கான உரிமையை கொடுக்கட்டும் ஆனால் அது நீடிக்காது நிலைக்காது சிங்கள பேரினவாதிகள் விடமாட்டார்கள் ஐந்து ஆண்டுகளோ அல்லது அதிகபட்சமாக பத்து ஆண்டுகளோ அவர் அதிகாரத்தில் இருப்பார் தமிழர்களுக்கு உதவி செய்து விட்டார் இஸ்லாமியர்களுக்கு உதவி செய்து விட்டார் மலையக தமிழர்களுக்கு உதவி செய்து விட்டார் என்ற காரணத்திற்காகவே அதிகாரத்தில் இருந்து இறக்கும் அவரை அனுரக் இறக்குவார்கள் அப்ப என்ன நிரந்தரமான ஒரு தேர்வு தமிழிடம் தமிழிடம் அதுதான் அந்த மக்களை வாழ வைக்கும் அன்பு உறவுகளே இந்த கோரிக்கைகளுக்காக நியாயமான உண்மையான இந்த விடுதலை போராட்டத்திற்காக தாயக தமிழகத்திலும் சரி உலகம் முழுவதும் சரி எமது உறவுகள் பல துன்பங்களை துயரங்களை அனுபவித்திருக்கிறார்கள் வழக்கு சிறை அந்த நாட்டிலிருந்து நாடு கடத்தியது இதுபோல பல சிக்கல்களை அனுபவித்திருக்கிறார்கள் எல்லாம் எதற்காக எதற்காக அந்த விடுதலைக்காக இந்த விடுதலை என்ற அந்த ஒற்றை சொல்லுக்காக அதனை புரிந்து கொள்ள வேண்டும் தமிழீழ தேசிய தலைவரை பெற்றெடுத்த அன்னை பார்வதி அம்மாள் அவர்களுடைய அஸ்தி தமிழீழ விடுதலைப் போரை இந்திய பேரரசும் உலக நாடுகளும் நசுக்குகிறது அவர்களை படுகொலை செய்கிறது அதை தடுத்து நிறுத்துங்கள் என்று இந்த தமிழ் இனத்திற்கும் உலகிற்கும் மறைகூல் எடுத்து எனது அருமை சகோதரன் முத்துக்குமார் தீக்குளித்து மரணித்தான் எனது உடலை துருப்புச்சீட்டாக வைத்து போராடுங்கள் தமிழகம் முழுவதும் எழுச்சியை ஏற்படுத்துங்கள் என்று உயிர் துறந்தான் அவருடைய அஸ்தி அன்னை பார்வதி அம்மாள் அஸ்தி தமிழீழ விடுதலைக்காக உயிர் நீத்த மாவீரர்களுடைய படங்கள் இந்த அஸ்தி படங்கள் இவைகளெல்லாம் எனது வீட்டில் இருந்தால் தரித்திரம் என்று அதனை அப்புறப்படுத்திவிட்டு இன்றைய இனத்தில் அதே மாவீரர்களுக்கு சுடரேற்றி வீரவணக்கம் வணக்கம் செலுத்துவதென்பது எவ்வளவு பெரிய ஒரு செயல் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும் இச்செயலை அந்த மாவீரர்களின் ஆன்மா மன்னிக்காது தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கத்தின் சார்பாக திராவிட கட்சிகளுக்கும் ஒரு கோரிக்கையை வைக்கின்றேன் ஐம்பது ஆண்டு காலமாக இந்த நிலத்தை நீங்கள் ஆன்றைக்கிறீர்கள் கிட்டத்தட்ட தமிழீழ மக்களை போல்தான் நாங்களும் இங்கே நடத்தப்படுகிறோம் நாங்களும் இங்கே நடத்தப்படுகிறோம் எமக்கான உரிமைகள் பறிக்கப்பட்டு விட்டன உங்களுக்கு என்ன கொடுக்கல எல்லாவற்றையும் கொடுத்தோம் அதிகாரத்தை கொடுத்தோம் கொடுத்தோம் உங்களுடைய சுதபோக வாழ்க்கைக்கு நாங்கள் காரணமாக இருந்தோம் எங்களுடைய தகப்பனார் நம்மளுடைய தகப்பனார் அவருடைய தாத்தா இப்படி தலைமுறை தலைமுறையாக கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக உங்களை நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் வைத்து அழகு பார்த்தோம் எல்லா உரிமைகளையும் நாங்கள் இழந்து நிற்கின்றோம் எங்களுக்கான கல்வி இல்லை எங்களுக்கான மருத்துவம் இல்ல எங்களுக்கான வேலை வாய்ப்பு இல்ல எல்லாவற்றுக்கும் மேலாக நாங்கள் நேசிக்கின்ற எங்களுடைய மொழி இல்ல இல்ல எல்லாவற்றையும் கொடுத்தது இந்த தமிழ் இனம் தானே இந்த மண் தானே இந்த மண் தானே சாகும் தருவாயில் கொஞ்சம் சிந்தி பார்க்கணும் சிந்திச்சு பார்க்கணும் சாகுவதற்குள்ளாக இதையெல்லாம் நீங்கள் சரி செய்ய வேணும் எத்தனை ஆண்டு காலம் எத்தனை ஆண்டு காலம் யோசிச்சு பாருங்க ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக எமது மீனவர்களை அடித்து விரட்டுகிறான் கடந்த பத்து ஆண்டுகளில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்களை கைது செய்து வச்சிருக்கிறான் இருநூத்தி ஐம்பது படகுகளை பறிச்சு இலங்கை அரசு வச்சிருக்குது வேடிக்கை தானே பாக்குறீங்க யார் போராடி இருக்கீங்க யார் தடுத்து நிறுத்திருக்கீங்க அங்கு உள்ள மக்களை அடித்த போதும் உடைமைகளையும் உரிமைகளையும் பறிக்கும் போதும் நீங்கள் வேடிக்கை யாருக்கான அரசை யாருக்கான நிர்வாகத்தை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் உங்களுடைய நோக்கம் தான் என்ன பணம் சம்பாதிப்பதா அதிகாரத்தில் இருப்பதுதான் உச்சபட்ச தேவை அதுதான் உங்களுக்கு சொல்லுங்க ஐம்பது ஆண்டு காலம் ஐம்பது ஆண்டு காலம் அதே போன்று ஐம்பது ஆண்டு காலம் இந்த இனத்தை குடிக்க வைத்து நீங்கள் சீரழித்து விட்டீர்கள் சீரழித்து விட்டீர்கள் நிறுத்துங்க நிறுத்துங்க இந்த மக்களை வாழ விடுங்க வாழ விடுங்க தமிழீழ தாகம் தனியாது எம் தாயினம் யாருக்கும் அடிபணியாது நன்றி வணக்கம் நாம் தமிழர் நாம் தமிழர்